கடைசிடா எடுக்குதா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
வீடியோ ஆன்ரா.
ஓகேலா? வீடியோ.
Video on.
தித்திக்கும் தைப்பொங்கல்
தித்திக்கும் தைப்பொங்கல் தெல்லமுதாய் உள்ள மனமெங்கள் பத்திக்கும் சினமெங்கள் வீரம் ஜல்லிக்கட்டிலே தாயின் தொட்டிலே மீள முடியாத வீரம் வெற்றிலே தமிழர் நாட்டிலே நாட்டுப்பற்றிலே குருதி திலகம் இட்ட நெட்டிலே நாளொன்று மாறாதே மறவாதே களத்தை வரலாறு பேசிடும் தமிழன குணத்தை அரிசி விளையும் நம்ம பாரம்பரியம் சோறு போடும் விவசாய படையும் தமிழ்நாட்டாட்டியில் அறுவடையும் அறுக்க வந்தது அந்த பெரும்படையும்.
பத்திக்கும் சினமெங்கள் வீரம்
விவசாயம் இயந்திரம் கொண்டு இயங்கி வருகிறது. செயற்கை முறையில விவசாயம் நடக்குது. இயற்கை சீற்றத்துல மாற்றம் இருக்குது. காளை மாடுகளும் பயனின்றி கிடக்குது. பாரமான சில காளை மாடுகள் பாவம் இல்லையா இது ஐந்தறிவினங்கள். தரமேற் பகுதியில் புற்செடி கொடிகள் அடியோடு அழித்தது வீட்டுக்கு உணவினி இல்லை மாட்டுக்கு. கன்னி பெண்களும் காணும் பொங்கலும் கவர வைக்கும் அந்த கருப்பு கண்களும் திமில பிடித்து நம்ம திமிர விதித்து கொம்புள்ள சிங்கத்தை அடக்க நினைத்து மடக்கி பிடிக்கும் அந்த காளையின் திமிலை உதைக்கிற உதையில உயிரே போய் வரும்.
பாய், எனக்கு தெரிஞ்சு இன்னொரு எக்ஸசைஸ் கொண்டு வா பாய். உடம்பு.